கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ராமு vairamuthu அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்குலாம் தெரியும், கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதமாகவே தொடர்ந்து பார்த்தோம்னா திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வந்து முன்னாள் தலைவர்கள் முக்கிய தலைவர்களாக பேசிட்டு வராங்க. முக்கியமாக பார்த்தோம்னா விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் கூடிய manickam tagore அவர்கள் கூட தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இன்றைய தினம் வரைக்கும் கூட அதை பேசிக்கிட்டு இருக்காருன்னு பார்க்க முடியும். இதனோடி பார்த்தோம்னா சென்னையில தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கூடிய வேணுகோபால் அவர்கள் தலைமையில் கூட ஒரு கூட்டம் கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது பொதுவாக இரண்டு கட்சிகளுக்குள்ளாக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே அந்த குழுக்களுக்கு இடையிலே நடக்க வேண்டுமே தவிர ஊடகங்களுக்கு முன்பாக பொதுவெளியில் எப்போதும் எதையும் பேசக்கூடாது. இந்த குறைந்தபட்ச அரசியல் நாகரிகம் கூட இல்லாமல் ஒரு மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற manickam tagore எப்படி செயல்படுகிறார் அப்படிங்கிறதா நமக்கு வியப்பாக இருக்கிறது. அவர் வந்து நாடாளுமன்றத்தில் மக்களவையிலே காங்கிரஸ் கட்சியினுடைய கொறடாவாக இருக்கிறார். அவருக்கு வந்து எது பேசிக்காக எதை எப்படி பண்ணணுன்ற விஷயம் தெரியும். இருந்தாலும் தொடர்ச்சியாக நீங்களே குறிப்பிட்டீங்க இன்றைக்கு வரைக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒரு சில பேர் வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பேச்சை ஒரு தடவை பேசுறது இயல்பு. இப்போ மீண்டும் மீண்டும் வந்து என்ன சொல்றாரு manickam tagore அப்படின்னா, மதுரையினுடைய சட்டமன்ற மதுரை வடக்கோட சட்டமன்ற உறுப்பினர் தளபதி அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசலையா, பொது வெளியில பேசலையா அப்படின்னு கேட்டார். திமுக தரப்பில் தளபதி அவர்கள் அன்றைக்கு ஒரு தினம் பேசினது மட்டும்தான். ஆனா அது வந்து ஒரு இயல்பான அந்த பேச்சோட பேச்சாக அவர் அதை சொல்லிட்டார். அதே போல அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர் பேச்சோட பேச்சா சொன்னார். ஆனா இந்த ஒரு முறைக்கு பிறகு மீண்டும் மீண்டும் அவர்கள் அதை பேசினார்களா என்றால் இல்லை. காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் தாரக மந்திரமான கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுகள், அந்த கட்டுப்பாட்டோடு திமுக காரர்கள் இருக்கிறார்.
ஓகே
அப்போ அந்த ஒரு முறை வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசியதும் கூட தலைமை வந்து நீங்க பொறுமையா இருங்க, இதை பொது வெளியில விவாதிக்க கூடாது என்று சொன்ன பிறகு அதை கேட்டுக்கொண்டார். ஆனா manickam tagore கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையை சொல்றார். rahulgandhi சொல்லியிருக்காரு, மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்காங்க, இவங்களெல்லாம் விட manickam tagore பெரிய ஆளா, அவர் பொறுமை காக்கணும்னு சொல்றார். அதற்கு பிறகும் இன்றைய தினம் அவர் பேசுகிறார். அப்போ இந்த manickam tagore வந்து ஏதோ ஒரு பின்னணியில் செயல்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே நமக்கு வருது. ஏன் அப்படின்னா இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இருந்து தொடர்ச்சியாக இது ஒரு வெற்றி கூட்டணியா இருக்கு.
ஓகே சார், பின்ன ஆ
இந்த கூட்டணியை உடைப்பது அப்படிங்கிறதான் ஆளும் ஒன்றியத்தை ஆளுகிற பாஜகவோடு மிக முக்கிய வேலையே அதுதான். ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் அதுக்காக தான் அதிமுக பாஜக பிரிஞ்சு நின்னாங்க. அப்படியாவது ஏதாவது ஒரு சில கட்சிகளை அதிமுக பக்கம் கொண்டு போலாமா அப்படின்னு. ஆனால் இந்த க தொடர்ச்சியாக இந்த கூட்டணி வருது அப்படின்னா இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற திமுக இன்றைக்கு வரைக்கும் ஒரு நெகிழ்வுத்தன்மையோடு நடந்து கொண்டிருக்கு. கூட்டணி கட்சிகளை வந்து ஒரு பெரிய மனப்பான்மையோடு நடக்காம அவர்களுக்கு ஏற்ற முறையில் கட்சி வந்து செயலாற்றி கொண்டிருக்கிறது. அதை இன்னும் குறிப்பிட்டே ஒன்று சொல்லணும்னா, ஒரு தேர்தல் கூட்டணி நடக்கும் பொழுது ஒப்பந்த அடிப்படையில் ராஜ்யசபா சீட்டு கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை வந்து அப்படி ஒப்பந்தமாக முன்பே சொல்லாமிட்டாலும் கூட காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மாநிலங்களவை இடம் கொடுத்தாங்க. ப சிதம்பரம் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து தான் மாநிலங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஓகே
இப்படி பல்வேறு விஷயத்துல வந்து ஒரு அட்ஜஸ்டபிள், ஒரு பிளெக்சிபிலிட்டியோடு திமுக இருக்கும் பொழுது இவர் மீண்டும் மீண்டும் திமுகவினுடைய சுயமரியாதையை கேள்வி கேட்பது, திமுக அதாவது தங்களுடைய தன்மானத்துக்கு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரர்களை சீண்டி பார்ப்பதையே ஒரு வேலையாக manickam tagore தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே இதுல முக்கியமா பார்த்தோம்னா இந்த manickam tagore அவருடைய கருத்து வந்து அவருடைய கருத்தா பாஜக பின்புலத்துல இருக்கா? ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா இன்னைக்கு கூட பேட்டியில நாங்க அகில இந்திய தலைமையை வந்து சந்திச்சு பேசும்போது நாங்க கூட்டணி ஆட்சியை கொடுத்து பேசணும், நாலு டிமாண்ட் இருக்கு, எங்களுக்கு முக்கிய கோரிக்கை இருக்குது, அது ஆட்சியில் பங்கு வேணும், அதே மாதிரி காங்கிரஸ்க்கு மரியாதை வேணும், கூடுதல் தொகுதி வேணும், அதே மாதிரி முப்பது பெர்சன்டேஜ் வந்து எங்களுக்கான இட இதை வந்து நீங்க வெற்றி பெற்று தரணுன்ற மாதிரி பல்வேறு கோரிக்கைகள் கூட வைக்கிறாங்க. எப்படி பார்க்கலாம் அந்த இதெல்லாம்?
இல்ல, அதாவது வந்து இவர் பொதுவெளியில் இவர் வைக்கிற டிமாண்ட் எல்லாம் டிமாண்டான்னு சொல்ல முடியாது. அதான் நான் மீண்டும் சொன்னேன், ஒரு குழுக்கள் இடையே இரண்டு அரசியல் கட்சிகளுடைய அதிகாரப்பூர்வ குழுக்கள் பேசணும். தொகுதி பங்கீட்டு குழு பேச்சுவார்த்தைக்காக ஒரு குழு அமைக்கப்படணும். காங்கிரஸ் வந்து எழுபது நாளைக்கு முன்னாடி அமைச்சிருச்சு, இன்னும் நீங்க திமுக காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்றார் manickam tagore. தேர்வு என்னைக்கோ அன்னைக்கு தான் மாணவன் பரீட்சை எழுத வருவானே தவிர நீங்க வந்து தேர்வை அறிவிக்கல. அதுக்கு முன்னாடி நான் எழுபது எழுபது நாளா வாசல்ல நிக்கிறேன், தேர்வு மையத்தை ஏன் திறக்கல, நான் தேர்வு எழுத காத்துக்கிட்டு இருக்கேன், வாத்தியார் ஏன் வரலன்னு கேட்டா இது வந்து சரியான ஒரு அறிவார்ந்த செயல் இல்லை.
ஓகே.
எப்போது தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் என்பது ஒரு கட்சிக்கு தெரியும். ஏன்னா இப்போது வரைக்கும் வந்து இந்த இறுதி வாக்காளர் பட்டியலை பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தான் வரப்போகுது. நம்மோடு சேர்ந்து தேர்தலை சந்திக்கிற மேற்கு வங்காளத்துல உயர்நீதி உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அங்கே மே இரு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி தான் வரப்போகுது. அப்போ தேர்தல் அறிவிப்பு என்பது வந்து மார்ச்ல முதல் வாரத்துக்கு பிறகுதான் இருக்கும். இதுதான் வந்து உலகில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ அந்த அதற்கேற்றார் போலதான் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை தொடங்கப்படுமே தவிர நாங்க டிசம்பர்ல குழு போட்டுட்டோன்றதுக்காக பேச முடியாது.
ஓகே.
இது எதை காட்டுகிறதுன்னா, நீங்க அட்வான்ஸா நிறைய விஷயங்களை பேசுறது, இதன் மூலமாக ஊடகங்களுக்கு தீனி போடுவது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணியை வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் செய்கிற செயல் அல்ல. அவர் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் உடனே பேசுறார். இன்னைக்கு கூட பேசும்போது சொல்றார், நாங்க வந்து rahulgandhi வந்து எல்டர் பிரதர்னு சொன்னாரு, எங்களுக்கு வந்து இயல்பா தான் பேச தெரியும், நாங்க அந்த உயிர் அப்படி இப்படின்லாம் பேச மாட்டோங்கிறார்.
ஓ
யார் பேசுவா அப்படி? உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே அப்படிங்கிற தலைவர் கலைஞரோட வாசகம். அப்போ இதை இது எல்லாம் எதை காட்டுதுன்னா, மீண்டும் மீண்டும் திமுகவை வந்து வம்பு கிழப்பது, சீண்டி பார்ப்பது அப்படின்னு. இங்க திமுகவினர் அத்தனை பேரும் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்.
ஓகே.
அதனால வந்து அவங்க அத்தனை பேரும் பொறுமையா இருக்காங்க. நீங்க மீண்டும் மீண்டும்
இல்ல ஏதாவது ஒண்ணு நினைக்கிறாரா திமுக கூட்டணி விட்டு காங்கிரஸ் கலட்டி விட்ட போறாங்கன்ற ஏதாவது நினைக்கிறாங்களா காங்கிரஸ் தரப்பு?
இல்ல இல்ல அவருடைய ஆசை எனக்கு தெரிந்து திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேற வேண்டும் என்பது அவருடைய ஆசையாக தெரிகிறது.
ஓ
என்ன இது வந்து நான் நேரடியாக நான் சொல்லல, பல்வேறு ஊடகங்களில் சில கருத்துக்களா இருக்கு. manickam tagore வந்து அவர் வந்து இதை யாரை குறிவைக்கிறார் அப்படின்னா, அவங்க மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை குறிவைக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு அடிபடுது.
ஓ
அவங்க இதில் இன்னொரு இதுவும் சொல்ல, ஒடுக்கப்பட்ட பின்புலத்திலிருந்து செல்வ பெருந்தகை வந்ததுனால இவர் ஒரு ஆதிக்க மனப்பான்மையோடு அவரிடம் இப்படி நடந்து கொள்கிறாரா, தனக்கு தேசிய தலைமையோடு இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி இங்க ஒரு ஒடுக்கப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்த செல்வ பெருந்தகைக்கு இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்கணும், இதன் மூலமாக மாநில தேர்தலுக்கு முன்பாக மாநில தலைமை வந்து மாறி நாம் தலைவராகி விடலாம் என்கிற எண்ணத்தில் இவர் இதெல்லாம் செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள்லாம் வருது. இன்னொன்று வந்து அவர் மீண்டும் மீண்டும் வந்து புள்ளி விவரங்கள் பேசுறாரு, திமுக கூட்டணி இல்லைன்னா என்ன ஆகும், நாங்க இல்லைன்னா ஆட்சியே இல்லைங்கிறாங்க. உண்மையான கள நிலவரம் என்ன? திமுக இல்லாமல் இரண்டாயிரத்தி பதினாலில் தேர்தலை சந்தித்தார். இதே விருதுநகர் தொகுதியில் manickam tagore சந்திக்கும் போது அவர் பெற்ற வாக்குகள் வெறும் முப்பத்தெட்டாயிரத்தி சில்லறை, வாக்கு சதவீதம் மூணு புள்ளி எட்டு நாலு.
ஓ
இதுதான் அவருடைய காங்கிரசுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கி அவர் வேட்பாளராக விருதுநகர்ல சந்திச்சப்போ. இதே இது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அவர் முதல் முதல் தேர்தலை சந்திக்கிறார். சிவகங்கை சேர்ந்தவர் விருதுநகரில் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார்.
ஓகே.
யாரையாவது அவருக்கு அவர் தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வேட்பாளராக அறிவிக்கப்படும் போது மாணிக்கம் தாகூரை விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் யாராவது ஒருத்தருக்கு தெரியும்னு சொல்லுங்க. அவரை முழுக்குமா முழுவதுமாக தூக்கி சுமந்தவர்கள் திமுக காரர்.
ஓகே.
இத்தனைக்கும் வந்து முதல் பட்டியலெல்லாம் அவர் அறிவிக்கப்படலை. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே காங்கிரஸ் வேட்பாளராக முதலில் அறிவிக்கப்பட்டவர் அந்த கட்சியினுடைய அன்றைய மாவட்ட தலைவர் கணேசன் என்பவர், சிவகாசியை சேர்ந்தவர். டெல்லியில இருக்க தனக்கு இருக்க செல்வாக்கை பயன்படுத்தி கையில காலில் விழுந்து சீட்டை அதை அவரை மாத்திட்டு சீட்டு வாங்கினவர் தான் manickam tagore.
ஓகே.
அதற்கு பிறகு குறுகிய கால இடைவெளியில் மாணிக்கம் தாகூரை வீதி வீதியாக அறிமுகப்படுத்தி மக்களிடம் கொண்டு சென்று அன்றைய அன்றைக்கு எதிர் நின்ற வேட்பாளர் அதிமுக கூட்டணியுடைய வேட்பாளர் வைகோ. அப்போ வைகோவை தோற்கடிக்க வேண்டும் என்று ஒரு வெறியோடு திமுக வேலை செய்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அப்படி வெற்றி பெற்றவர் தான் manickam tagore. அப்போது அவர் பெற்ற வாக்கு சதவீதம் நாற்பது.
ஓ.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல படுதோல்வி, நாலாவது இடம் அவருக்கு.
ஓகே.
அப்படி இருந்தவர் தான் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் திமுக கூட்டணியில் வேட்பாளராகிறார். அப்போ வந்து அவர் பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சதவீதம். இப்ப கடைசியாக நடைபெற்ற தேர்தலில் அவருடைய வாக்கு சதவீதம் முப்பத்தி ஆறு. அவர் தொகுதியை தவிர்த்துட்டு மீதி எல்லா இடத்திலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அதிக வாக்கு சதவீதத்தை பெற்றது. ஆனா manickam tagore மட்டும் எதுக்கு ஏழு சதவீதம் பின்னாடி போனார்? அப்போ இதுதான் அவருடைய செயல்பாடு. அதாவது அடுத்தவர்களை குறை சொல்வதை விட்டுவிட்டு இந்த தொகுதிக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, இந்த கூட்டணிக்கு என்ன செஞ்சீங்க, வேற எதுவும் வேணாம், உங்க கட்சியை வளர்க்கறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
ஓகே.
இப்ப rahulgandhi வாக்கு திருட்டுக்கு எதிர்த்து பீகாரில பேரணி போனார். ஒரு நாள் பேரணியில் அவரோடு சேர்ந்து திமுக தலைவர் தளபதி மு க ஸ்டாலினும் சென்றார். அன்றைக்கு அத்தனை தேசிய ஊடகங்களும் அதை தான் செய்தியாக்கியது. சரி, அந்த வாக்கு திருட்டுக்கு பின்புலமா இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆருக்காண்டி காங்கிரஸ் கட்சி என்ன செய்தது? manickam tagore என்ன செய்தார்? வழக்கறிஞர் தானே, ஏதாவது வழக்கு போட்டாரா? ஒரு வழக்கறிஞராக இருக்க மம்தா பானர்ஜி ஒரு முதல்வரானாலும் பரவாயில்லன்னு போய் உச்சநீதிமன்றத்தில் வாதாடினாங்களே, manickam tagore ஒரு வழக்கு போட்டிருக்கலாம்ல.
அன்றைக்கு எஸ்ஐஆர் குறித்து அத்தனை வழக்குகளை நடத்திய திமுக தானே. எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், எங்களுடைய வழக்கறிஞர் அணி செயலாளர் என் ஆர் இளங்கோ தானே வாதிட்டார். manickam tagore என்ன பண்ணார்? கேட்கிறார், நாங்க நாடாளுமன்றத்தில் நாங்க வந்து மோடியை எதிர்த்து இது பண்ணோம், சஸ்பெண்ட் ஆனோம், யாரும் எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வரல அப்படின்றார்.
ஓகே
இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரணாக, மிகப்பெரிய ஒரு பலமாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க கடந்த மூணு தேர்தலை பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் மிக குறைவான இடங்களை தான் தேசிய அளவிலே பெற்றது நாடாளுமன்றத்தில். பத்தொன்பதில் இடம் கூடியதற்கு காரணம் தமிழ்நாடு. இங்க இருந்து பத்து சீட்டு கொடுக்கறதுனால தான் ஐம்பதுக்கு மேல போனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐம்பதுக்கும் கீழே இருந்தாங்க அவங்க. அடுத்து இந்த முறை பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய தயவால் தமிழ்நாட்டினுடைய பெற்ற இடங்களால் மட்டும்தான் அவர்கள் நல்ல இடத்துக்கு போனாங்க. ஆனா அதே ஒரு நிலைப்பாடு அவங்களுக்கு மற்ற மாநிலங்களில் இல்லை. அங்கெல்லாம் ஈகோ பிரச்சனைகள், manickam tagore போன்ற தலைவர்கள் இருந்த காரணத்தினாலே காங்கிரஸ்க்கு அங்கங்க ஈகோ பிரச்சனை வந்ததுனாலதான். இல்லைன்னா இப்ப இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஆட்சியே நம்முடைய இந்திய கூட்டணி வசமா இருந்திருக்கும்.
okay
Congress சில இட சில மாநிலங்களில் manickam tagore போன்ற தலைவர்களுடைய அந்த வீம்புனால, பிடிவாதத்தினால பல இடங்களை நாம் இழந்தோம். ஒரு நாற்பது இடங்கள் கூடுதலாக பெற்றிருந்தா அன்றைக்கு ஆட்சி. ஆக இப்படி மீண்டும் மீண்டும் காங்கிரஸை பலவீனப்படுத்துகிற வேலையைத்தான் manickam tagore போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே சார், இது ஒரு ஆரோக்கியமா போகுமா? தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா ஸ்டாலின் அவர்களையும் திமுக சீண்டிக்கிட்டே வராங்க. இந்த தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. ஒரு புறம் வந்து விஜயோட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக கூட ஒரு கருத்து வருது. அதை எப்படி பார்க்கலாம் அந்த இதெல்லாம்?
இல்ல இல்ல அதாவது மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, ball is in their court தான். இன்றைக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை குழுவை அறிவிக்கலைங்க. குழுவை அறிவித்த போது அந்த குழு பேச்சுவார்த்தை நடத்தும். அதுல என்ன முடிவெடுக்க போறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்முடைய கைகளில் இல்லை. மிக தெளிவாக வெளிப்படையாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லிவிட்டார், கூட்டணி ஆட்சி என்பது எப்போதும் தமிழ்நாட்டிற்கு பொருந்தாது, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறத மிக தெளிவாகவே அவர் சொல்லிட்டார். அதற்கு பிறகும் நீங்கள் மீண்டும் மீண்டும் அதிகார பங்கு தான் ஆட்சியில பங்குன்னு பேசுவது என்பது அது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள இயலாதது. நீங்க இப்ப யார் வேணாலும் கொடுக்கலாம், நான் பங்கு கொடுக்குறேன்னு ஒருத்தர் சொல்லுவார், அவரால் வெற்றி பெற முடியுமான்றதானே. இப்ப இன்னைக்கு விஜய் வந்து கூப்பிடுறாரு, பங்கு கூப்பிடுறாருன்னா அங்க வந்து ஆளே இல்லை, அவர் ஜெயிக்க போறாருன்னே தெரியாது, அவர் என்ன வேணாலும் கொடுப்பார்.
ஓகே
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுப்பது வெறும் வந்து இடங்கள், போட்டியிடுகிற இடங்கள் அல்ல, வெற்றி பெறுகிற இடங்கள். அதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே
ஏன்னா நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இதே போல ஒரு நெருக்கடியை கொடுத்து அறுபத்தி மூணு இடங்கள் வாங்கினாங்க. எத்தனையில ஜெயிச்சாங்க? வெறும் ஐந்து இடங்கள்ல தான் ஜெயிச்சாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அதே மாதிரி நாற்பத்தோரு இடங்கள் வாங்கினாங்க. நாற்பத்தி ஒரு இடங்களை வாங்கி வெறும் எட்டு இடத்துல தான் ஜெயிச்சாங்க. கடந்த முறை அதனாலதான் மிக தெளிவாக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் மட்டும் பேசப்பட்டு இருபத்தஞ்சு இடம் வாங்கினாங்க, பதினெட்டு ஜெயிச்சாங்க. ஆக இப்படி வந்து ஒரு சரியான ஒரு ஒரு கூட்டணிங்கிறது அதுதான், ஒரு வின் வின் சுச்சுவேஷன் இருக்கணும். இப்ப நான் வந்து அந்த கூட்டணியில வந்து உள்ள வந்துட்டு எனக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது நீ அரிசி கொண்டு வா, நான் உமி கொண்டு வரேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி திம்போம் அப்படின்னா அரிசி கொடுக்குறவன் தான் வழி இருக்கும்.
ஓகே
உண்மையை கொண்டு வரணும்னு ஒன்றும் இல்லை.
ஓகே
அப்போ நான் நீ அரிசி கொடுக்குறியா, நான் அது கூட வந்து வெல்லம் தர்றேன், நான் அது கூட வந்து சர்க்கரை தர்றேன், ரெண்டையும் கலந்து சாப்பிடுவோம் அப்படின்னா தான் அது வந்து கூட்டணி.
ஓகே
அதை விடுத்து அப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்கிறதோ நெகிழ்வுத்தன்மை என்றெல்லாம் இருக்கணும்.
ஓகே
அது இல்லாமல் ஒரு ஒற்றை சார்போடு அவர் பேசுவது, மீண்டும் மீண்டும் அவர் பேசுவது, அவர் வேற ஏதோ ஒரு எண்ணத்துல இருக்காரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் வருது.
இதுல
ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு உதாரணத்தோட சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இதே போன்று கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது குலாம் நபி ஆசாத் வந்து ரொம்ப பிடிவாதமா பேசினார். அறுபத்தி மூணு இடங்கள்லாம் வாங்கினார். ஆனா பின்னாளில் அதே குலாம் நபி ஆசாத் என்ன ஆனாரு? சோனியாவை பிரதமராக்குவதற்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு குலாம் நபி ஆசாத் வந்து கட்சியை விட்டு போயிட்டார். காஷ்மீர்ல போய் தனி கட்சி ஆரம்பிச்சார். அங்கு பாஜகவுக்கு அவர் ஆதரவாக இருக்கிறார். இதே போல இப்படியே மீண்டும் மீண்டும் இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் சில நாள்ல அம்பலப்பட்டு போவாங்க. கண்டிப்பா அவர்களை போய் நிற்கிற இடம் பாஜகவை தான் இருக்கும்.
இதுல முக்கியமாக சார், காங்கிரஸ் கட்சியை வந்து நாங்கள் வலுப்படுத்த போறோம்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஏதாவது பேஸ் இருக்கா, இல்லை திமுக நம்பி தான் அந்த கட்சி இருக்காங்க? அதை எப்படிங்க சார் பார்க்கலாம் அந்த
எந்த கட்சியும் யாரையும் நம்பி இல்லைங்க. அவங்க உழைக்கட்டும், அவங்க வரட்டும். ஒரே ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் தாங்க, கட்சியை வளர்க்கணும், அதனால எனக்கு ஆட்சியில பங்கு கொடுன்றது சரியான ஒரு லாஜிக் இல்லை.
ஓ
நீங்க ஒரு கட்சியை வளர்க்கணும், கட்சியை வளர்த்து நீங்க வளர்ந்து வந்து அதிகாரத்தை கைப்பற்றணும். இதுதான் ப்ராசஸ். கீழே இருந்தா மேலே போகும். எனக்கு மேலே அதிகாரம் கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு கீழே வந்து கட்சியை வளர்ப்பேன் அப்படின்னா அது வந்து இது இல்லை.
ஓகே
எந்த கட்சியும் எப்போது நிற்கும் என்று சொன்னால் கீழே அது பலத்தோடு இருக்க வேண்டும். கீழே இருந்து பலம் கூடிக்கிட்டே மேலே போகும்போது தான் அவங்க உயரத்துக்கு போக முடியும். நான் உயரத்துல எனக்கு வந்து கொடுத்துருங்க, நான் கீழே போய் அப்படியே கட்சியை வளர்க்குறேன் அப்படின்னா அதனால ஒரு பயனும் இல்லை. அதனால வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுங்க, ஆட்சியில பங்கு கொடுங்க, அதனால நாங்க வந்து அப்பதான் கட்சியை வளர்க்க முடியும்னா யாரும் எல்லாரோட பதில் என்னன்னா முதல் கட்சியில கட்சியை முதல் வளங்க, வளர்த்துட்டு வாங்க, வந்து கேளுங்க அப்படிங்கிறதான் பதிலா இருக்கும்.
ஓகே சார், தொடர்ந்து வந்து சண்டையெல்லாம் நடந்துக்கு இருக்குது. இதற்கு மத்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எப்படிங்க சார் அந்த தமிழ்நாடு திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அணுக போகுது?
இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கும் சரி, நம்ம இதே இது மே மாதம் வெற்றி வாய்ப்புக்கு பிறகு நம்ம பேசினாலும் சரி, எந்த இதுல எந்த மாற்றமும் இல்லைங்க.
ஓகே
இருநூறு தொடு தொகுதிகள் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இடைக்கால நிதிநிலை அறிக்கையில துறை வாரியா என்னென்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது மிக தெளிவாக பட்டியலிட்டிருக்கிறார். இங்கே முழுக்க முழுக்க சாதனையை நம்பி செய்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களை நம்பித்தான் திமுக இந்த முறை களத்தில் இருக்கிறது. பயனாளிகள் அவர்கள் ஒவ்வொருவரும் வாக்கு செலுத்தினாலே திமுக வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும். அதுதானே முக்கியமே தவிர இதுல இது போன்ற குழப்பங்கள், நான் மீண்டும் சொன்னதை போல இது அனைத்தும் பாஜகவினுடைய வேலை. இது எதையாவது, ஏன்னா இது இந்த கூட்டணி வந்து மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அப்ப இந்த கூட்டணியில் ஏதாவது ஒரு சலசலப்பை உருவாக்கி அதன் மூலமாக நாம் பயனடைய முடியுமா அப்படிங்கிறது அவங்களுடைய வேலை. ஆனா இது மீண்டும் சொல்றேன், இது காங்கிரஸ் எல்லாருடைய கருத்தும் அல்ல. மாணிக் தாகூரை போல ஒரு சிலருடைய கருத்து தானே தவிர, பிரவீன் சக்கரவர்த்தியா இருக்கட்டும், திருச்சி வேலுச்சாமியா இருக்கட்டும், மாணிக் தாகூரா இருக்கட்டும், இவர்களை தாண்டி கட்சி இருக்கிறது.
கட்சியில இருக்க ஒவ்வொருவரும், நான் கேட்கிறேன், ஆட்சி அதிகாரத்துல பங்கு தானே. இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் யாராவது இதை பத்தி பேசியிருக்காங்களா? பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அந்த சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமாரை தவிர்த்து வேறு எந்த சட்டமன்ற உறுப்பினராவது எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்று வரைக்கும் நீங்க வந்து மைனாரிட்டியா இருந்தீங்க, நாங்க வந்து ஆதரவு கொடுத்தோம், அப்ப நீங்க கொடுக்காம விட்டுட்டீங்கன்னு பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னில் திராவிட முன்னேற்ற கழகம் பாண்டிச்சேரியில் காங்கிரஸை ஆதரித்தது, வெளியிலிருந்து தான் ஆதரிச்சது, கூட்டணிக்கெல்லாம் அமைச்சரவைக்குள்ள போல. அதே போல தமிழ்நாட்டில் அவர்கள் வெளியிலிருந்து ஆதரித்தார்கள், அவ்வளவுதானே தவிர அது ஏதோ காங்கிரஸ் திமுக காண்டி பெரிய தியாகம்லாம் ஒன்றும் பண்ணல. இன்னொன்னு, அந்த ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து பதினொன்னு காலகட்டத்தில் எவ்வித நிபந்தனையுமின்றி பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவை ஆதரித்தது, இடதுசாரிகள் ஆதரித்தார்கள். ஒருவேளை காங்கிரஸ் திமுகவுக்கான ஆதரவை அப்ப வாபஸ் வாங்கியிருந்தா கூட இந்த ஆட்சியை ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது. அப்போ நீங்க வந்து அடிஷ்னல் தான், பேஸ் கிடையாது. அப்படிங்கும் போது உங்களுக்கான ப பங்கு அப்ப தர வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று நடந்தது. அதை மீண்டும் மீண்டும் பேசுகிறார். உடனே உடனே அடுத்து, அதாவது எங்கன்னா, அதாவது எப்பவுமே நீங்க ஒரு கூட்டணினா சேரும் புள்ளியை தான் பார்க்கணும். எதை மையப்படுத்தி நாம் ஒரு ஒரு அணியாக இணைவது? இப்போ பாஜக என்ற ஒரு பாசிச சக்தியை வீழ்த்தணும். அவன் என்ன சொல்றான்? காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படிங்கிறான். காங்கிரஸ் இல்லாத இந்தியா ஓரளவுக்கு வட இந்தியாவில் வந்து விட்டது. அது இல்லாத ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா மட்டும்தான். தென்னிந்தியாவிலும் கேரளாவில் மீண்டும் காங்க கம்யூனிஸ்ட் ஆட்சியை கைப்பற்றும்னு காங்கிரஸை சேர்ந்த மணிசங்கர் ஐயரே சொல்றார். ஆக இப்படி இருக்கிற நிலையில் காங்கிரஸை ஓரளவுக்கு உயிரூட்டுகிற உயிர்ப்போடு வைத்திருக்கிற இடம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் திமுக. அப்போ இதை மாத்தணும்னா என்ன பண்ணலாம்? அப்ப இங்க இருக்க உங்களுக்கு குழப்பத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிற வேலையை பாஜக செய்கிறது. அப்போ நாம் தெரிந்தோ தெரியாமலோ யாருக்கு யாருடைய சூழ்ச்சிக்கு பலியாகிறோம் அப்படிங்கிறத manickam tagore போன்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்கள் வந்து வழங்கியிருக்கீங்க, மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.